Good morning mummy. Hi Parvathima, how do you do?
Lily Baba,
Mummy
உன்னை பத்தி தான் பார்வதி விசாரிச்சுக்கிட்டு இருந்தா.
என்ன பத்தியா?
லில்லி, இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட்டு வெளியில போகாதம்மா.
நான் Dress போடாம வெளியில போறதே இல்ல. இல்ல மம்மி, மாடர்னா Dress பண்றதுன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நீ வந்து எனக்கு பிறந்திய.
ஏன் மம்மி?
அது இருக்கட்டும், நீ பிக்னிக் போனியா, எப்படி இருந்துச்சு?
ஃபர்ஸ்ட் கிளாஸ், ரொம்ப பிரமாதம். இது மாதிரி ஒரு இடத்தை நான் பார்த்ததே இல்ல. என்ன அழகு, என்ன அழகு.
அவ்வளவு அழகான இடம். எந்த ஊருமா?
கூடுவாஞ்சேரி.
போயும் போய் நீயும் உன் சிநேகிதிகளும் கூடுவாஞ்சேரிக்கா போனீங்க?
அதை விட உங்க வீட்டுக்கே வந்திருக்கலாம்ல.
பெரியவங்க கிட்ட மரியாதை எல்லாம் பேசாத. பேசட்டும், அவளுக்கு என்ன தெரியும் பாவம்.
I am very sorry mummy. நீ எத்தனையோ தடவை சொல்லிருக்கிற, நம்ம சிநேகிதங்க யாரையும் நம்பாத, ஏதாவது சொன்னா ஊரு புறா போய் டமார் அடிப்பாங்கன்னு. நான் தான் மறந்து போய் இவங்க கிட்ட உளறிட்டேன்.
லில்லி, எங்க வீட்டுக்கு வாமா. மாலதி கூட உன்னை பாக்கணும்னு சொன்னா. ஏதோ மதுரை வீரன் தெருக்குத்து போட போறீங்களாமே?
எஸ், மெதுரா வீரன். எங்க லேடிஸ் கிளப் சார்பில் புராதன கலைகளுக்கு உற்சாகம் கொடுக்கறதுக்காக மதுரை வீரன் தெருக்குத்து போட போறோம். அதுல நான் தான் பொம்மி அம்மா, மாலதி தான் வெள்ளி அம்மா.
நான் போறேன்.
சாப்பிடல வேண்டாமா? மம்மி, அசோக் எங்க காணோம்? வெளியில போயிருக்கானா?
அவனுக்கு 2 நாளா உடம்பு சரியில்லைம்மா.
ஐயோ, அதானா துரு துருன்னு இருப்பான், எங்கடா காணுமேன்னு பார்த்தேன். என்ன மம்மி செய்யுது?
என்ன மாமா அடிக்கடி சோர்ந்து சோர்ந்து படுத்துக்கிறான். யாராவது ஒரு டாக்டர் கூட்டியாந்து பாக்கணும்.
மம்மி, நம்ம டாக்டர் கூப்பிட வேண்டாம், அவர் சுத்த ஹோப்லெஸ். என் ஃப்ரெண்ட் ஒருத்தி வீட்டுக்கு டாக்டர் மேகநாதன் தான் டாக்டரா. அவரு செங்கல்பட்டுல இருக்காராம். மம்மி, மேகநாதன் பெரிய எக்ஸ்பர்ட்டா, அவரே கூப்பிடுவோம் மம்மி.
அவரே கூப்பிட்டு பாப்போம்மா.
ஓ, சிங்காரம், சிங்காரம்,
கூப்பிட்டீங்களா?
சிங்காரம், அசோக் எங்க இருக்கான்?
என்னங்க? அது அந்த ரூம்ல இருக்கிறான். என்ன
என்ன நீ இருக்கான்னு சொல்ற? இருக்காருன்னு சொல்லணும், மரியாதை வேண்டாம்.
மரியாதை வேணும். நீங்க எல்லாரும் அசோக அவன் அவன் தானே சொல்றீங்க, அதான் எனக்கு அப்படி பழகி போச்சு.
நாங்க மரியாதை இல்லாம தான் பேசுவோம், நாங்க பெரியவங்க. நீ அப்படி எல்லாம் பேசக்கூடாது, தெரியுமா? ஓகே
ஓகே, எனக்கும் ஓகே.
ரவி வந்து இந்த ரயில்வே ஸ்டேஷன்ல நம்ம வந்து ஒரு பொண்ணை பார்த்தவன், அவ எப்படிடா இருந்தாவோ?
என்னடா? ஆமா, அத பத்தி உனக்கு என்னடா?
டேய் வந்து அவன் இல்ல,
ஏண்டா கண்டதும் காதல?
ஐயோ காதல் இல்லவே இல்லை, இது காதல் இல்லவே இல்லை, இது வந்து ஒரு இதுதான் வந்து. டேய் வந்து அவன் அழகா இல்ல.
நானே என்ன காதலிக்க ஆரம்பிக்கல, மெட்ராஸ்க்கு வந்ததும் வராதமா உனக்கு என்னடா காதல்?
நான் என்ன செய்யறது, மெட்ராஸ் வந்ததும் முதல்ல காதல் தான் வந்துருச்சு.
டேய், திடீர்னு உனக்கு எப்படா காதல் வந்துச்சு?
ஏய், திடீர்னு வந்ததுல இருந்து அது காதல் தான் தெரியலையா? ரவி, உன்னை கேட்டா இதெல்லாம் நல்லா தெரிஞ்சிருக்குமா உனக்கு? அந்த பொண்ணு யாரா?
அதான் உன் காதலி.
என் காதல் யாரு?
அதான்டா அந்த பொண்ணு.
இப்படி பதில் சொன்னா எப்படிடா? நான் அவளை பார்த்தாகணும்.
டேய், காதலிக்கணும்னு ஆசை இருந்தா மட்டும் போதுமா? அதுக்கு புத்திசாலித்தனமா நடந்துக்கணும்.
நானா?
ஆமா.
எப்படி?
ஐயோ முத்து, நீ பொட்டிய மாத்திருக்கணும்டா.
என்னடா சொல்ற நீ?
ஆமாண்டா, உன் பொட்டி அவகிட்ட விட்டுட்டு அவ பொட்டியை நைஸா தூக்கிட்டு வந்திருக்கணும். அப்புறம் அவளுடைய பொட்டியை திருப்பி கொடுக்கற மாதிரி போய் காதல ஆரம்பிச்சிருக்கணும்டா.
ரவி, நீ ரொம்ப தமிழ் சினிமா பாக்குற நீ.
டேய் டேய் டேய்.
பின்ன என்னடா பொட்டி இல்லையா காதல் ஆரம்பிக்கும்?
ஆமாண்டா,
இப்படின்னு தெரிஞ்சிருந்தா நான் ரயில்வே ஸ்டேஷன்லயே பொட்டியை மாத்திருப்பேனே.
உன் தைரியத்தை பத்தி எனக்கு தெரியாதா? சுத்த பயந்தா ஒளியாச்ச நீ.
எனக்காக நீயாவது பொட்டியை மாத்திருக்க கூடாதா?
ஆமா, உனக்காக நானே அவளை காதலிச்சுடுறேன்.
அவன் மூஞ்சிக்கு ஒன்னு அவ காதலிப்பல. நீ அவளை காதலிக்கணும்னா அவன் பொட்டியை மாத்தினா போறாது, ரயில் வண்டியை மாத்தணும்.
ஆமாண்டா, அந்த பொண்ணை பத்தியே பிரமாதமா பேசு. டேய், இந்த பாருடா, என் மாலதியை பாருடா. டேய்,
சி, அதெல்லாம் நான் பார்க்க மாட்டேன். நான் கண்ணகி மாதிரி கற்பு.
என் மாலதியை பத்தி பேசுற போது அந்த எழும்பூர் ரயில்வே ஸ்டேஷன் பொண்ணை பத்தி பேசாதடா.
எழும்பூர் ரயில்வே ஸ்டேஷன் பொண்ணு ரொம்ப கண்டா இவன். எழும்பூர் ரயில்வே ஸ்டேஷன் பொண்ணுன்னு அவ அப்பா பேர் தான் நமக்கு தெரியலையே.
டேய் முத்து, உண்மையா சொல்லு, என் மாலதியை விட அந்த பொண்ணு ரொம்ப அழகோ?
ஏய், உண்மையை ஒத்துக்கிறதுல என்னடா தப்பு? உன் மாலத்தியை விட அந்த பொண்ணு தான்டா அழகு.
அடிச்சா தெரியுமா?
ரவி, நீ நிஜமாவே மாலத்தியை காதலிக்கிறியா?
கண்டிப்பா.
எப்ப பொட்டியை திருட போற?
டேய், என் காதலே வேற டைப்புடா.
ரவி, உனக்கு மொத்தம் எத்தனை டைப் காதல் தெரியும்?
லோட பேசிட்டு இருக்காத, எனக்கு வயத்த பசிக்குது, சீக்கிரமா குளிச்சுட்டு வா, சாப்பிடலாம்.
ஐயா ரவி, என்னடா இது?
என்னடா நகரா நகரு.
என் பொட்டியை திறக்கவே முடியலையா?
டேய், ஆணி ஏதா இருக்காடா?
ஆனியா? என்னடா இது?
நகரா. பாத்தியா எப்படி?
பலே பலே, இந்த வேலையெல்லாம் கூட தெரியுமா உனக்கு? அதான்டா படிச்சவனுக்கு அடையாளம். ஐயோ, என்னடா இது?
என்னடா?
புடவை, ஜாக்கெட்டு, இது. ஐயோ, என்னடா இது? என்னவெல்லாமோ இருக்கு. டேய், இது உன் பொட்டியா?
ஏண்டா நான் என்ன புடவையா கட்டுறேன்?
நீ என்ன ஒண்ணாலும் செய்வப்பா.
இப்பதான்டா புரியுது, அந்த பொண்ணோட பொட்டியும் இந்த பொட்டியும் ஒரே மாதிரி இருந்திருக்கு. நீ நிஜமாவே அந்த பொண்ணோட பொட்டியை தூக்கிட்டு வந்துட்டடா, பெரிய ஆள்றா நீ.
ஐயோ, அவ பெட்டி யாரா நான் தூக்கிட்டு வந்துட்டேன். இப்ப என்னடா செய்யறது? அவ எப்படிடா வேட்டியை கட்டிக்கிட்டு வெளில போவான்?
டே, அத பத்தி பேரடா கவலை, கடவுளா பார்த்து பொட்டியை மாத்திருக்க. டேய், இது சாதாரண காதல்லடா, தெய்வீக காதல்.
ரவி, நீ ஏதாவது லாண்டரியில வேலை பார்த்திருக்கியா? நான் இப்ப என்னடா செய்யறது?
இதோ இருக்கடா அட்ரஸ், மிஸ் லில்லி வர்கலம், காந்தி நகர், அடையார்.
ரவி, அவ ஞாபகார்த்தமா இந்த பொட்டியை நானே வச்சுக்கிட்டுமா?
போடா அறிவு கட்டவரன். டேய், அந்த பொட்டியை கொண்டு போய் அவள்கிட்ட கொடுத்து அவளை அறிமுகப்படுத்திக்கிட்டு அவளை காதலிக்க ஆரம்பிக்கிறேன்டா.
காதலிக்க ஆரம்பிக்கிறேன். பொட்டியை கொடுத்துட்டு முதல்ல என்ன சொல்லணும்
சாரி, மன்னிச்சிடுங்க, இந்தாங்க உங்க பொட்டி அப்படின்னு சொல்லு. அவ என்ன சொல்லுவா தெரியுமா?
தெரியுமே?
என்ன?
ஏன்டா உனக்கு இந்த திருட்டு புத்தின்னு கேட்போம்.
எக்காடு கேட்டாலும் போடா.